ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான ஒரு 9 டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க.
இருக்கும்.
கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வச்ச விளக்கு வந்து நீண்ட நேரம் அணையாமல் எரியறதுக்கு ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து அந்த விளக்கில் நீங்கள் பொடி பண்ணி போட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது விளக்கு வந்து நீண்ட நேரம் அணையாமல் எரியும். அது மட்டும் இல்லாமல் வீடும் பார்த்திங்கன்னா நல்ல மணமாகவும் இருக்கும்.
ரசம் வைக்கும்போது எப்போவுமே எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சமாக நெய் ஊற்றி ரசம் வைங்க. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலைக்கு பதிலாக முருங்கைக்கீரை போட்டு ரசம் வச்சிங்கன்னா ரசம் நல்லா மணமாக இருக்கும். ரசத்தை வந்து எப்போவுமே நம்ம கொதிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி கொதிக்க விடாமல் நுரக்கட்டி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரசம் வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
மசாலா எல்லாம் டப்பாவில் கொட்டி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் மசாலா வந்து கவரில் இருந்துச்சு அப்படின்னா அடுப்பில் வந்து ஒரு கத்தியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறமா அந்த கவர் மேலே அந்த கத்தியை வச்சிங்க அப்படின்னா அந்த கவர் வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது மசாலா வந்து கீழே சிந்தாமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி எதுவும் பிடிக்காமலும் இருக்கும். வாழைப்பூ சுத்தம் செய்யும்போது கையில் வந்து கருப்பு கருப்பாக கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை வந்து கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா வாழைப்பூ சுத்தம் செஞ்சாலும் சரி அரிஞ்சாலும் சரி இந்த மாதிரி பண்ணும்போது கையில் வந்து கொஞ்சம் கூட கரை பிடிக்காது. தக்காளி அழுகி போகாமல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு வச்சுருங்க. அந்த உப்பு கலந்த தண்ணியில் தக்காளி பழத்தை போட்டு மூடாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால தக்காளி நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தண்ணியை வந்து மாற்ற வேணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சோடாப்பு, இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. தோலையும் அதுக்குள்ளேயே போட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு வீடு துடைக்கிறதுக்காக வச்சுருக்க தண்ணியில் இந்த தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. இந்த தண்ணியை கொண்டு நீங்கள் வீடு துடைக்கும் போது வீடு வந்து துர்நாற்றம் எதுவும் அடிக்காது. தரையில் இருக்கிற அழுக்கு கிருமி எல்லாமே போயிடும். வீடும் சுத்தமாக இருக்கும். நெய் கெட்டு போகாமல் நீண்ட நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நெய் காய்ச்சும் போதே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டுருங்க. இதை போட்டு காய்ச்சறதுனால நெய்யோட நிறமும் மாறாது, மணமும் மாறாது, நீண்ட நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சட்னிக்கு குழம்புக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். ஒரு சில சமயத்தில் வந்து நமக்கு ஆற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு சூடாகவே மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். அந்த மாதிரி அரைக்கும்போது நம்ம அரைக்கிற மசாலாவும் சரி மிக்சி ஜாரும் நல்லா சூடாயிரும். அந்த மாதிரி சூடாகாமல் இருக்கிறதுக்கு மசாலா ஐட்டம் அரைக்கும்போது தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா மிக்சி ஜாரும் சூடாகாது, உள்ள அரைச்ச மசாலாவும் சூடாகாது. டப்பாவில் ஸ்டோர் பண்ண நெய் கெட்டியாக இருக்கும். அதை ஒவ்வொரு டைம் எடுத்து உருக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் எடுத்து அடுப்பில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண ஸ்பூனை எடுத்து அந்த நெய்க்குள்ளே விட்டிங்கன்னா நெய் உருகி வந்துடும். நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் அதை நெய்யை எடுத்து உருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது.